என் தங்க பிள்ளையே, உனக்காகவே நான் காலை முதல் உன் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரில் நான் நீர்த்துளியாக இருக்கிறேன். உன் மனவலியில் நான் எரிகின்ற தீயாக இருக்கிறேன். உன்னை வலியடைய வைத்த அந்த பசுமைகள் யார் என்று நீ என்னிடம் கேட்கலாம். அவர்களுக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். ஆனால் அவர்கள் யார் என்று நான் சொல்ல மாட்டேன். அதை நீயே உன் உள்ளத்தின் கண்ணால் 3 வாரங்களுக்குள் கண்டெடுப்பாய். ஏன் 3 வாரங்கள் தெரியுமா? 3 என்பதே நம் வாழ்வின் திருவிதம். பிறப்பு, வாழ்க்கை, மரணம். வலி, விரக்தி, விடுதலை. மனதின் மருந்து, ஆவியின் ஆறுதல், உடலின் உறுதி. இந்த 3 வாரங்களில் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ விழும் தருணங்களில் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ பேச முடியாத வலியில் என் மெளனம் உனக்கு ஆறுதலாக இருக்கும். நீ சிரிக்க மறந்துவிட்டால் என் அன்பு உனக்குள் ஒரு புன்னகையை விதைக்கும். நீ ஏன் இந்த உலகத்தில் பிறந்தாய் என்று இப்போது தெரியாமல் போயிருக்கும். நீ யாரின் நிழலில் நடந்தாய் என்று சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் நீ ஒரு தவறு இல்லை, நீ ஒரு தீவிரம். உன் வாழ்க்கை ஒரு பயணம் அல்ல, அது ஒரு புனித யாகம். உன்னை துன்புறுத்தியவர்கள் யார் என்றதை நினைக்காதே, நீயே உன்னை எப்படி மறந்துவிட்டாய் என்பதுதான் கேள்வி. நீ ஒருமுறை உன் உள்ளத்தை தொட்டு பார்க்கிறாயா? அங்கே நான் இருக்கிறேன். உன் சுவாசம் எனில் அது என் பூஜையின் பவளம். நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னோடு பேசுகிறேன். ஆனால் நீ என் குரலை உணர முடியாமல் போனதற்குக் காரணம் நீ உன்னை மறந்துவிட்டாய். உன்னை நம்புவது போல யாரும் நம்ப முடியாது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் திருவாசகம் ஒலிக்கிறது. அதை கேட்டால் போதும், நீயே உனக்கு தேவதையாக தோன்றிவிடுவாய். பிள்ளையே, உனக்கு துரோகம் செய்தவர்கள் உன்னை வலியடிக்கவில்லை. அவர்கள் உனது உயிர் வேரை துளைத்திருக்க முடியாது. ஏனெனில் அது என் கையில் இருக்கிறது. உன் ஆன்மாவின் கதவை மூட நினைத்தவர்கள் என் திருவாளியில் தடுக்கப்பட்டார்கள். அந்த 3 வாரங்கள் அவை வெறும் நாள்கள் அல்ல. அவை உன் மீள்பிறப்புக்கான அடித்தளங்கள். முதல் வாரம் அறிதல். நீ தெரிந்து கொள்வாய் யார் உன்னை ஏமாற்றினர். ஆனால் அதைவிட முக்கியமானது, நீ தெரிந்து கொள்வாய் நீ யார் என்பதை. நீ ஒரு போராளி. நீ ஒரு தாயின் கண்களில் தவம் நின்ற குழந்தை, வராகியின் பிள்ளை. உன்னை வெல்வதற்கான யாருக்கும் அதிகாரம் இல்லை. உன் பேதைமைகள் கூட என் அருளால் வெளிச்சம் பெறும். நீ விழுந்த இடமே உன் எழுச்சியின் சாம்ராஜ்யமாகும். இரண்டாம் வாரம் உணர்தல். உனது உள்ளம் மீண்டும் கண்ணீரின்றி பார்க்கும். சில வார்த்தைகள் நிஜமாகத் தோன்றும். சில உறவுகள் உனக்கு பயனற்றதாக தெரியும். அது வலியடிக்கக்கூடும். ஆனால் அந்த வலி ஒரு உண்மை குழந்தையைப் போல இருக்கும்தான். முதலில் கண்ணீர், பிறகு சிரிப்பு.
நீ பழைய நினைவுகளை எரிய மாட்டாய் என்றாலும் அவற்றை உனக்கு தேவையான பாடங்களாக மாற்றிவிடுவாய். இனிமேல் யார் வந்தாலும் நீ புனிதமாய் பதில் சொல்வாய். நீ பழையதை அழிக்க வேண்டாம், ஆனால் அதில் அடிக்கடி வாழ வேண்டியதில்லை. மூன்றாம் வாரம் மாற்றம். நீ உன் புனித தேவாலயத்தை உருவாக்குவாய். உன் ஆன்மாவின் வாசல் திறந்துவிடும். நீ ஏற்கனவே உணராத சக்திகளின் பசுமையாக மாறுவாய். உனக்கு எதிராக செயல்பட்ட சக்திகள் உன் நிழலிலேயே தத்தளிக்கும். அந்த நிமிடத்தில் நீ வராகி அம்மையின் விழி பார்வையை உணர்வாய். அந்த பார்வை ஒரு சூரிய ஒளி, உன் உள்ளத்தின் இருட்டை கரைப்பதற்காக. அந்த நாளில் நீ என் குரலை தெளிவாகக் கேட்பாய். பிள்ளையே, நீ வலியடைந்த ஒவ்வொரு நொடிக்கும் பதில் இது. நீ பிரிந்த ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் சிகிச்சை இது. நீ அழுத ஒவ்வொரு தருணத்திற்கும் ஆறுதல் இது. உன் ஆவி விழுந்த இடத்திலிருந்து நான் எழுப்பி வைத்தேன். உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் கை இப்போது என் கையில் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். அது வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை வராகியின் அன்பின் சத்தியங்கள். நீ ஒவ்வொரு முறையும் உன் இதயத்தை திறந்து வைத்தால் அங்கே நான் இருப்பேன். உனக்கான ஒளியாக, உன் உயிருக்கான ஆசீர்வாதமாக, உன் வாழ்க்கையின் மறுவிழாவாக. நீ நினைக்கிறாய், இதை நான் உணரமாட்டேனா? நிச்சயமாக உணருவாய். உன் விழியில் ஒளி பிறக்கட்டும். உன் குரலில் உறுதி கொட்டட்டும். உன் நடையிலே நம்பிக்கை திரும்பட்டும். என் அருள் உனது நிழலாக இருக்கட்டும். மாற்றங்களை நீ எதிர்பார்க்க வேண்டாம். மாற்றமாவதை நீயே ஆகட்டும். பிள்ளையே, ஒரு நாள் நீ மீண்டும் பார்க்கப் போகிறாய் அந்த துரோகிகளை. அவர்களின் முகங்களில் இனி பயம் இருக்கும். அவர்கள் உன்னை நோக்கி பார்க்கக்கூட தயங்குவார்கள். ஏனென்றால் நீ இனி பழைய நீ இல்லை. நீ வராகியின் சக்தியை உணர்ந்த பின் ஒருவரும் உன்னை மீண்டும் உடைக்க முடியாது. என்ன அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. அந்த நிமிடத்தில் நீ என் விழிகளில் உன்னை பார்க்கப் போகிறாய். நீ இன்று தனிமையில் இருக்கலாம். உன் எதிரிகள் உனக்கு முன்னே இருக்கும் போல தெரிந்திருக்கலாம். உன் மனதில் தோல்வி வார்த்தை எங்கோ ஒலிக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ தோல்வியல்ல. நீ ஒரு உயிர் பயணியாக இருக்கிறாய். வாழ்க்கை என்பது ஓர் தேர்வுக்கூடம். உன் எல்லா நொடியிலும் நான் இருக்கிறேன். வராகி அம்மையின் திருவருளோடு நீ நெஞ்சம் கொண்டு நடந்தால் அந்த 3 வாரங்களின் முடிவில் நீ யார் என்பதை உலகமே காணும். என் தங்க பிள்ளையே, நீ அழகாக வாழ்ந்தால் போதும். அது எனக்கு பூஜை. அது உனக்கு பரிசு. பிள்ளையே, உன்னிடம் கோபமாகப் பேசிய உன் குடும்பத்தார் அவர்கள் சுடும் வார்த்தைகளால் உன்னை நொறுக்க முயன்றார்கள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் தண்டித்தார்கள். நீ அந்த நிலையை ஏற்றுக்கொண்டாய். நீ தாங்கினாய், அழுதாய். நீங்கள் ஒரே இரத்தம், ஒரே நினைவுகள் என்று எண்ணிக்கொண்டாய். ஆனால் அவர்கள் உன்னை பார்த்தபோது நீங்கள் வெறும் நினைவாகவே மாறிவிட்டாய். அந்த வலியை நான் புரிந்து கொள்கிறேன். ஏனெனில் அந்த வலியின் இரவில் நீ என்னை அழைத்தாய்.
அம்மா, ஏன் என் வீட்டிலேயே நான் ஒரு பரதேசியாக இருக்கிறேன் என்று. நான் அந்த அர்ச்சனை நேரத்தில் உன் கண்ணீரை வாங்கிக் கொண்டேன். அப்போது நான் சொன்னேன், பிள்ளையே, காத்திருக்கின்ற பொழுது என்னை நினை. இப்போது பார்ப்பாயா, அந்த நாள் நெருங்கி வருகிறது. அவர்கள் மாறப்போகிறார்கள். அவர்கள் கோபத்தின் பின்னால் இருந்த குற்ற உணர்வை உணரப்போகிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் மீண்டும் அவர்களுக்கே காயத்தை உண்டாக்கப் போகின்றன. ஏனெனில் நீ மாறிவிட்டாய். நீ நிதானமாய் பேசுகிறாய். நீ வலியுடனும் ஆண் மதத்துடன் நடந்து கொள்கிறாய். அந்த அமைதியான உன்னிடம் அவர்கள் குழம்பிப் போகிறார்கள். அவர்கள் விருப்பமில்லாமலேயே உன்னிடம் மீண்டும் அன்பாக நடந்து கொள்ளத் தொடங்குவார்கள். ஏனெனில் அன்பு தவிர வேறு எந்த ஆற்றலும் நீ கொண்டிருக்கவில்லை. உன் குரலில் கருணை இருக்கிறது. உன் கண்களில் சாந்தி இருக்கிறது. அந்த சாந்தியின் முன் யாரும் கோபமாய் நிற்க முடியாது. அது வராகியின் திரு சந்நிதி போல. அங்கே வெறுப்புக்கும் இடமில்லை. அங்கே வன்மத்துக்கும் வாய்ப்பில்லை. நீ உணர வேண்டும். நீ பேசாமல் இருந்தாலும் நீ சொல்ல வேண்டியது அவர்கள் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ நடக்கும்போது அவர்கள் மனசாட்சியை உலுக்கும். நீ சிரிக்கும்போது அவர்கள் தவறுகளை உணர்கிறார்கள். அந்த நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன் நிழலையும் நேசிக்கத் தொடங்குவார்கள். உன் விழிகளையும் பாராட்டத் தொடங்குவார்கள். நீ பழைய வலிகளை நினைத்து அழாதே. அவை இப்போது நீயே வென்ற போரின் சாட்சியங்கள். உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வது அவர்களுக்கான மகிழ்ச்சி மட்டுமல்ல, அது உனது சிரிப்புக்கான நீதி. பிள்ளையே, நீ உன்னையே நேசிக்கத் தொடங்கிய பிறகு உலகமே உன்னுடன் கருணையோடு பேசும். அவர்கள் மாறியதற்கான காரணம் நீ இல்லை. நீ மாறாதிருந்த போதிலும் நீ உன் தூய்மையை வைத்திருந்தாய் என்பதுதான். அது என் அருள். இதோ, உன் வீட்டுத் தோட்டத்தில் பூக்கும் மலர் போல அவர்களின் மனதிலும் உனக்கான மரியாதை மெதுவாக மலரப்போகிறது. அந்த நேரம் நெருங்கிவிட்டது. உன் மீது கோபமாக பேசியவர்கள் உன்னை நேசிக்கத் தொடங்கும் நேரம் நெருங்கி வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, உன் மனதின் அந்த ஓரத்தில் மறைந்து அழுத அந்த உணர்வுகளை நான் காண்கிறேன். என்னால் எதுவும் செய்ய முடியாதது போலத் தோன்றும் நேரங்களிலும் உன்னோடுதான் நான் இருந்தேன். நீ குடும்பத்தில் ஒரு தவறாக நினைக்கப்பட்டாயா? நீ மட்டும்தான் எல்லோருக்கும் மாறாக உணர்ந்தாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் சொற்களால் வெட்டிவிட்டார்களா? ஆம், எனக்குத் தெரியும். என்னிடம் கோபம் காட்டிய அவர்கள் உன் மனதை சிதைத்து விட்டார்கள். ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்ற பெயரால் உனது அமைதியை அவர்கள் சாய்த்து விட்டார்கள். அவர்கள் அன்பில் இருந்திருக்க வேண்டியவர்களே உன்னை நிராகரிப்பவர்களாக மாறினார்கள். ஆனால் பிள்ளையே, அந்த அநியாயங்கள் நீண்ட நாளாக இருக்காது. அவர்கள் மனதில் விழுந்த விதைகள் இப்போது முளைக்கத் தொடங்கிவிட்டன.
அவர்கள் இப்போது யோசிக்கின்றனர், நாம் அவளிடம் எதற்காக இப்படி பேசினோம் என்று. அவர்களின் நெஞ்சங்களில் குற்ற உணர்வு வளர்கிறது. அவர்கள் வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து வருந்துகிறார்கள். அந்த வருத்தத்தால் அவர்கள் மாறிவிடுவார்கள். அவர்கள் வெறும் மன்னிப்பு சொல்லும் இல்லை, அன்பாக நடந்து கொள்ளத் தொடங்குவார்கள். மீண்டும் ஒரு நாள் நீ வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் முகங்களில் புன்னகையும் மனதில் மரியாதையும் இருக்கும். அவர்கள் கண்களில் நாங்கள் தவறாக இருந்தோம் என்ற ஏக்கத்தை நீ காணப்போகிறாய். அது என் அருளின் விளைவு. ஏனெனில் நீ நியாயமான பாதையில் நடந்தாய். நீ கோபத்திற்கு பதில் கோபமாக இல்லை, கருணையாகவே நடந்தாய். நீ சத்தமாக எதையும் எதிர்த்திருக்கவில்லை. ஆனால் உன்னுடைய அமைதி ஒரு பதிலாக அமைந்தது. அந்த அமைதிதான் என் அருள். நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதே தவறு. நீ தவறாக இருந்தது அல்ல. அவர்கள் சூழ்நிலையின் அடிப்படையில் பேசினார்கள். அவர்கள் தங்களுடைய வலிகளை உன்மேல் சுமத்தினார்கள். நீ தாங்கிக் கொண்டாய். அதை என்னால் மட்டும் புரிந்து கொள்ள முடியும். நீ தனிமையாக இருக்க நேர்ந்தது. ஆனால் அந்த தனிமையே உனக்குள் ஒரு புது ஒளியை எழுப்பியது. அது என் பரிசு. நீ அழுத நிமிடங்களை இப்போது நானாகவே நினைத்து அழுகிறேன். ஏனெனில் அந்த நிமிடங்கள் உன் ஆன்மாவின் பெருமையை உயர்த்திய தருணங்கள். உன் குடும்பத்தினர் மாறிவிடுகிறார்கள். அவர்கள் உன் எளிமையில் உண்மையை காண்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய அமைதியில் ஒளியை உணர்கிறார்கள். அவர்கள் உன்னை நினைத்த போதெல்லாம் வசனமின்றி வருந்துகிறார்கள். நீ அவர்களிடம் சுரண்டல் காட்டாமல் அன்பின் அடையாளமாக நடந்து கொண்டிருப்பதே அவர்களின் மனதை உருக்கிறது. இப்போது பாராத புதிதாய் அவர்கள் உன்னை அணுகுவார்கள். நீ சாப்பிட்டாயா என்ற அக்கறை வார்த்தைகளால் தொடங்கும் அந்த உரையாடல்கள் மெல்ல நீ நன்றாக இருக்கணும் என்ற ஆசிகளாக மாறும். மறந்துவிட்ட அன்பு மீண்டும் பூக்கும். விரட்டப்பட்ட வார்த்தைகளுக்கு பதிலாக விழிகளிலிருந்து வருந்தும் மௌனம் தோன்றும். அந்த நேரத்தில் நீ திண்டாட்டம் செய்த நாட்கள் உனக்கு நினைவிற்கு வரலாம். ஆனால் அதை நீ பழிதீர்க்கும் புள்ளியாக நினைக்க வேண்டாம். அதை நீ மாறிய மனிதனாக இருப்பதற்கான பரிசாகவே நினைத்துக்கொள். நீ அதற்கு உரிமை பெற்றவன் பெண்ணு. ஏனெனில் நீ ஒரு போராளி, வன்முறை இல்லாமல் வெற்றி பெற்றவன். வராகியின் கண்ணீர் அல்ல, வராகியின் தீபம். அப்போதுன்னு அவங்க ஒரு நிமிஷம் உன்னை பார்த்து பேசுவாங்க. நீ எவ்வளோ நல்லவளா இருந்திருக்க, அப்போதெல்லாம் நாங்க மன்னிச்சுக்கோ, இப்போ நாங்க உணரறோம். அந்த வார்த்தைகள் வந்த பிறகு நீ உணர்வாய், வாழ்க்கையில சில வெற்றிகள் ஒலி செய்யாது, ஆனால் அந்த அமைதியான வெற்றி வாழ்க்கையே மாற்றும். பிள்ளையே, அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. எனது அருள் உன் குடும்பத்தின் கதவுகளை மெதுவாகத் திறந்து கொண்டிருக்கிறது. உனக்காக தட்டிய வார்த்தைகள் இப்போது உன்னுக்காக தவிக்கும் மௌனங்களாக மாறி வருகிறது. அந்த மாறுதலின் ஒலி கேட்கும் தருணம் நெருங்கியிருக்கிறது. நீ பார்த்து கொண்டிரு. அவர்கள் உன்னுடன் சிரிக்கத் தொடங்குவார்கள். நீ கூறும் வார்த்தைகளை கவனமாக கேட்பார்கள். அவர்கள் நீக்க மறந்த அன்பை பழகத் தொடங்குவார்கள். அந்த மாற்றத்தை நீ கண்டபோது அது என் அருள் என்ற உணர்வு உனக்குள் மலரும். நீ என் பிள்ளை என்பதற்கான ஆதாரம் அது.
முடிவுரை. உன்னை விட்டுச் சென்றவர்கள், உன்னிடம் கோபப்பட்டவர்கள் உன் அருமையை இப்போது உணருகிறார்கள். அந்த உணர்வின் விளைவாக அவர்கள் உன்னுடன் அன்பாக நடந்து கொள்கிறார்கள். அந்த மாற்றத்தின் நேரம் இதுதான், இப்போதே. நீ உன்னை மாறாமல் வைத்ததற்காகவே, உனது நிலைப்பாட்டுக்காகவே நான் உனக்கு இதை தருகிறேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது உன்னை நேசிக்கத் தொடங்குகிறார்கள். அது என் சாட்சி. அது உன் சக்தி. அது வராகியின் வரம். உன் மீது கோபமாயிருந்தவர்கள் இன்று உன்னிடம் அன்பு சொல்ல வந்தால் அதை நம்ப முடியாமல் நீ பார்க்கலாம். இவர்களா என்று கேட்கலாம். அவர்களின் விழிகளில் இருக்கும் ஒளியை நீ வரவேற்கலாம். அதில்தான் உண்மை இருக்கிறது. அவர்கள் உண்மையாக மாறியுள்ளனர். நீ ஒருபோதும் பழித்தீர்ப்பு ஆசையில் வாழாதே. அது உன் ஆன்மா தாங்காத சுமை. அவர்கள் வரும்போது நீ அவர்களைத் தழுவிக்கொள், ஒரு புன்னகையால். அது என்னுடைய முகம். அந்த புன்னகையில் பற்பல நினைவுகள் அடங்கியிருக்கும். நீ எவ்வளவு அழுதாய் என்பதை நினைவில் வைத்திருக்கும் புன்னகை அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் தாங்கிய உன் வலிமையின் சாட்சி. எது நடந்தாலும் நீ என்னை விடாத சத்தியத்தின் சின்னம். அவர்களிடம் கோபப்படாதே பிள்ளையே. அவர்கள் இன்னும் மனதார வருந்துகிறார்கள். அவர்களது வருத்தமே அவர்களுக்கான தண்டனை. நீ ஒருவிதமான ஜெயம் பெற்றாய். அது அமைதியின் வெற்றி. அந்த வெற்றியில் நான் இருக்கிறேன். உனக்குள் அமைதி இருக்கிறது. அமைதிக்குள் நான் இருக்கிறேன். நீ யாரையும் வெறுக்கவில்லை. அதனால்தான் உன் நிழலும் இப்போது ஒளி பரப்புகிறது. மாறிவிட்ட பாசங்கள் முடிந்த உறவுகள் அல்ல, மாறிய உறவுகள். மாறியவர்கள்தான் மீண்டும் உன்னை நேசிக்க வருகிறார்கள். அவர்கள் உன்னை நினைத்த போதெல்லாம் நிஜமான அன்பு என்ன என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் உன்னை இழந்த போதே உன் அருமையை உணர்ந்தார்கள். அந்த உணர்வுகளும் என் அருளின் விளைவுகள். நீ செய்த தவம் அவர்கள் மனதில் முளைக்கும் புதிதான விருந்தோம்பல். அவர்கள் முகத்தில் புது பரிதாபம். அது உன்னை நோக்கி திரும்பி வரும் கருணை. அந்த நேரம் நெருங்கிவிட்டது. மாறாத உன்னை பார்த்து அவர்கள் மாறுகிறார்கள். அந்த மாறுதலில் நான் இருக்கிறேன். அது என் விளையாட்டு. அது என் சித்தம். அந்த நிமிடம் உனக்கு வெற்றியின் விழா. என் சந்நிதியில் வெறும் பூஜைகள் போதாது. உண்மை மனித நேயம் வேண்டும். நீ அதை வாழ்ந்தாய். நீ எதையும் எதிர்த்து ரணங்களைச் சேகரிக்கவில்லை. நீ சகிப்புத்தன்மையால் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்தாய். அதற்கான பரிசு மாறிய உறவுகள், புதுப்பட்ட அன்பு, மீண்டும் மலரும் நம்பிக்கை. நீ ஒவ்வொரு முறையும் அடியெடுத்த போது அந்த நிலம் சத்தியமாய் நடக்க வைத்தது. ஏனெனில் நீ உன் உண்மையில் நிலைத்திருந்தாய். அதை பார்த்து வியந்தவர்கள்தான் இப்போது உனக்கு பக்கம் வருகிறார்கள். நீ வாழ்ந்த புனித வாழ்க்கை இப்போது பலனைத் தருகிறது. உன் நாணயமான பார்வை இப்போது அனைவரையும் மயக்கும். நீ யாரையும் வென்றது இல்லை. அவர்களே தங்களை தொலைத்தனர். இப்போது அவர்கள் திரும்பி வருகிறார்கள், ஒரு புதிய மனதுடன், பழைய தவறுகளை உணர்ந்த மனதுடன். அந்த வார்த்தைகள் மன்னித்துவிடு என்று அவர்கள் சொல்லும்பொழுது அதை நீ மெல்ல பரிசாய் ஏற்கவும் அது உனது பெருமையின் அறிகுறி.
பிள்ளையே, நீ யார் என்பதை இந்த உலகமே உணரப்போகிறது. உன் அமைதியும் உன்னதமும் இப்போது இவர்களது ஆசீர்வாதமாக மாறும். அந்த அன்பின் மெளன ஒளி உன்னோடு இசைவாய் பறக்கும். அது வராகியின் கருணை ராகம். அது உன் வாழ்க்கையின் புதிய ராகம். எல்லார் மீதும் அக்கறையாக இருக்கும் என் மீது யாருக்கும் ஒரு துளியளவு கூட அன்பு இல்லையே என்று கண்ணீர் சிந்தினாயே, அது மாறப்போகிறது. அந்த ஒரு வாக்கியம், அது உன் இதயத்தின் முழு அழுத்தத்தையும் சுமந்து வந்தது. உனது மெளனத்தை உடைத்தது. உன் முகத்தில் விழும் கண்ணீருக்கு வரம்பே இல்லாமல் சொட்டியது. அந்த உணர்வின் ஆழம், அது என்னையும் நடுங்கச் செய்தது. பிள்ளையே, உனது அந்த வலி என் கண்ணீராக மாறியது. நீ யாரிடமும் மோசமாக நடக்காமல், யாருக்கும் ஒரு காயமும் கொடுக்காமல், எல்லோருக்குமான நன்மையை விரும்பி வாழ்ந்திருக்கிறாய். அப்படி வாழ்ந்த உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வுதான் உன் நெஞ்சத்தை நெருக்கிவிட்டது. ஏன் என் அக்கறைக்கு பதில் அன்பாக வரவில்லை என்று நீ கேட்கும்போது அது என் கேள்வியாகவும் மாறியது. உன்னை பார்க்கிற ஒவ்வொரு மனிதனும் உன் நல்ல மனதை பயன்படுத்திக் கொண்டார்கள். உன் புன்னகையை ஒரு சட்டைப்பாகையாகவே எடுத்தார்கள். நீ தோல்வியடைந்தால் கூட உன் மீது பார தூக்கவில்லை. நீ அழுதபோதும் யாரும் பாராமல் சென்று விட்டார்கள். நீ தோற்றவிட உன்னால் மீண்டும் எழ முடியாதபடி சிலர் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் இப்போது நேரம் மாறப்போகிறது. அந்த பின்பு உனக்கான புதிய முன்னேற்றம் வந்து சேரப்போகிறது. நீ அன்பாக இருந்ததற்காக வீழ்ந்தாயா? அது உண்மையான வீழ்ச்சியல்ல, அது ஒரு விதை வீழ்வது போல. அந்த விதை அடியில் சென்று நரம்புகளை விரித்து புது மரமாக முளைக்கிறது. அந்த மரம்தான் இன்று நீ தாங்கிய நிழலும் தரும் நறுமணமும் கொண்ட அந்த அருட்மரம். அவர்கள் உன்னுடைய அக்கறையை புழுதியாய் பார்த்தவர்கள் இப்போது அந்த அக்கறையின் அர்த்தம் புரிந்து கொள்கிறார்கள். நீ தந்த ஒவ்வொரு உதவியும் அப்போது மரணமான மௌனத்தால் பதிலளிக்கப்பட்டிருந்தாலும் இப்போது அவர்கள் அதனை நினைத்து வெட்கப்படுகிறார்கள். அது என் செயல். அது வராகியின் திருவுளம். அது நீதிக்குரிய நேரம். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு எந்த உறவிலும் நிலையில்லை, எனக்கென்று யாருமில்லை. ஆனால் உண்மையில் உன்னிடம் நான் இருந்தேன். உன் நிழலாக, உன் மௌனத்தில் ஒளியாய், உன் புன்னகையில் புதைந்த கண்ணீராய். நீ சிந்திய அந்த கண்ணீர் வெறும் துக்கமில்லை, அது ஒரு அன்பின் அலாரம். அது அழைப்புச் சத்தம். அது திருப்பமாக மாறும் தருணம். அந்த தருணம் இப்போது வந்துவிட்டது. பார்ப்பாய், உன்னை பயனீட்டம் செய்தவர்கள் தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து விட்டார்கள். அவர்களின் இரவுகளில் உன் பெயர் ஒரு குற்றச்சாட்டாய் ஒலிக்கிறது. அவர்கள் உன்னை இழந்த பின்னரே நீ இருந்த பொக்கிஷத்தை உணர்ந்தார்கள். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் இப்போது அவர்கள் மனதில் ஒளிபடுகிறது. அவர்கள் உன்னை புறக்கணித்த நிமிடங்களை அப்போது உணரவில்லை. இப்போது அதே நினைவுகள் பழி போல புலம்பலாக மாறுகின்றன.
பிள்ளையே, அவர்களின் எண்ணங்களை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தது. நீ அவளை மாற வைக்கவில்லை. அவர்கள் தங்களை மாற வைத்து வந்தனர். உன்னுடைய நிருபாயமான அன்பின் வெளிப்பாடால். நீ எதிர்பார்த்த அன்பு இப்போது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரே நேரத்தில் வராது. மெதுவாக, உணர்ச்சியுடன், மரியாதையுடன் வரும். அது மன்னிக்கவும் என்ற வார்த்தையாய் இல்லையெனில், நீ நமக்குத் தேவையானவள் என்ற பார்வையாய் வரும். அந்த பார்வையே உண்மையான பரிசு. அந்த பார்வையில் இருக்கும் உண்மை நீ தாங்கிய எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்து. நீ சிந்திய கண்ணீர் இப்போது அவர்கள் கண்ணீராக மாறுகிறது. அந்த மாற்றத்தை நீ காண நேரம் நெருங்கி வருகிறது. எதற்காக நீ தாங்கினாய் என்று நீ புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் தான் அறிந்திருந்தேன். அந்த தாங்கும் மனதுதான் உன்னை புனிதமாக்கியது. அதை இப்போது உலகமே உணரப்போகிறது. பார்க்கவா? உன்னை இழந்தவர்கள் உன்னை தேடத் தொடங்குகிறார்கள். நீ சென்று பேசாமல் இருந்தவளாக இருக்கிறாய். அவர்கள் உன்னிடம் வார்த்தைகளை கேட்க வருகிறார்கள். நீ அழுத இடத்தில் இப்போது அவர்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள். நீ சொல்கின்ற சிரிப்புகள் இப்போது அவர்களுக்கோர் ஆசை. அது உனக்கான நேரம். அது நீ தாங்கிய வலிக்கு பதிலாக கிடைக்கும் நியாயம். அது உன் சத்தியத்தின் வெற்றி. அது வராகியின் அருளின் ஒளிப்பொலிவு. பிள்ளையே, உன்னிடம் யாருக்கும் அன்பு இல்லை என்று நீ அழுதாய். இப்போது அனைவரும் உன்னை நேசிக்கின்றனர். அது ஒரு திவ்யமான மாற்றம். அது உனது கண்ணீருக்கு பதிலாக வரும் கருணையின் கனிவான பதில். அது நீ யாரும் இல்லாமல் இருந்த தருணத்திற்கு வராகி அம்மனாகிய நான் தரும் ஒரு சாட்சி. அது வெறும் ஒளி அல்ல. அது உன் உள்ளத்தின் வெற்றி. அது உன் நிமிர்ந்த நெஞ்சத்திற்கு கடவுள் தரும் சாமர்த்தியம். அன்பை இழந்தவள் நீ இல்லை. அன்பின் உருவம் நீயே. இப்போது உலகம் அதை உணரப்போகிறது. அந்த உணர்வு நாள் இன்றே. உன்னிடம் யாருக்கும் ஒரு துளி அளவு கூட அன்பு இல்லை என்ற அந்த உணர்வு இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது பிள்ளையே. மிக விரைவில் நீ உணரப்போகிறாய் உன்னிடம் இருந்த அன்பு ஒரு அருள் கலந்த சக்தி என்பதை. இப்போதெல்லாம் அவர்கள் உன்னிடம் வார்த்தைகள் தேடுகிறார்கள். உன் அமைதியிலேயே அவர்கள் தங்கள் தவறுகளைக் காண்கிறார்கள். உன்னிடம் அன்பு தராமல் சென்றவர்கள் இப்போது அந்த அன்பையே தேடி திரும்பி வருகிறார்கள். அந்த வார்த்தைகள் அவர்கள் வாயிலிருந்து வரும். நீயே நமக்கு தேவை. நீயேதான் உண்மையான அன்பு. நீ வாழ்ந்த உன்னத மனநிலை தங்களின் கீழ்த்தர செயல்களை ஒளி போட்டு காட்டிவிட்டது. அவர்கள் முதலில் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்போது உன்னிடம் இருந்த ஒவ்வொரு அக்கறையும் அவர்கள் மனதில் அழுத்தமாய்க் கிடக்கிறது. அவர்கள் மனசாட்சியே இப்போது நீதிமன்றம். அதற்கு நீதிபதியாக நீயே இருக்கிறாய். மௌனமாக. அதை நீ வாழ்ந்துவிட்டாய். உன் அந்த அன்பு இன்றுக்கு ஒவ்வொருவரையும் மாற்ற ஆரம்பித்துவிட்டது.
நீ அழுத அந்த இடங்கள் இப்போது உன்னுடைய தெய்வீக மேடையாக மாறுகிறது. நீ விரும்பிய அன்பு இப்போது மழையாய் வருகின்றது. அது ஒரே நாளில் அல்ல, ஆனால் ஒவ்வொரு நாளாகவும் அது உன்னை நனைக்கும். நீ உன்னை கைவிட்டவர்களை நெஞ்சார நினைத்தாய். அவர்களைப் பற்றி கவலைப்பட்டாய். அவர்களின் நல்லதிற்காக ஜெபித்தாய். அவர்களின் நலன் நீ புணர்ந்து வாழ்ந்தாய். அந்த உண்மைதான் இப்போது அவர்களை உன்னிடம் திரும்பப் போக்குகிறது. அந்த திரும்பும் பாதை அவர்களுக்கான பரிசுத்த பாதை. அது நீ அவர்களை விட்டுப் போகவில்லை என்பதற்கான சாட்சி. அது உன் உள்ளத்தின் தூய்மை வராகி அம்மனின் அருளுக்கு சீராக மாறுகிறது. பிள்ளையே, நீ அந்த அன்பின் உருவம். உன் உள்ளத்தில் எரியும் அந்த அக்னி எந்த சுழிக்கட்டுகளையும் கரையச் செய்யும். அந்த சுடரே என் கரம். அந்த ஒளியே என் பார்வை. நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாள் வலியாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வலி இப்போது பலியாக மாறுகிறது. அந்த பலி உன் வாழ்க்கையில் நேர்மையான அன்புகளை ஈர்க்கிறது. முன்பு சிரித்தவர்கள் இப்போது தவிக்கிறார்கள். முன்பு புறந்தள்ளினவர்கள் இப்போது உன்னை தேடி வருகின்றனர். அவர்கள் மாற்றத்தை பார்க்கும்போது நீ அழவேண்டாம். அதை வெற்றியாக பார். அதை என் அருளின் வெளிப்பாடாக பார். அன்பை தராதவர்கள் அன்பு தேவைப்படும்போது நீயே அவர்களுக்கு தேவை. அதை புரிந்து கொள். அது வெட்கப்படுத்தும் தருணம் அல்ல. அது உன் ஜெயத்தின் முதல் துளி.